ஒரு விதமான மன அமைதி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் கோயிலுக்கு போயும் நம்ம கிடைக்கல அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு போயிட்டும் தேவையில்லாத விஷயங்களை யோசனை பண்ணுறது தான். அதுக்காக தான் கோயிலில் நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம இருக்கிற தாராசுரம் கோயிலில் ஒவ்வொரு சிற்பத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசே அப்படியே அமைதியாயிடும். ஏன்னா இன்றைக்கி நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது ஒரே ஒரு பில்லர். இந்த பில்லரில் அவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடுகளோட யாழியை செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான உயிரினத்தை கண்டிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. அதை நின்று நீங்கள் கவனிக்கும் போது தான் இதில் என்ன சிங்க முகமும் இருக்குது, யானையும் கலந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கற்பனை யோசனை வரும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொம்புகள்லாம் செதுக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் அதை பற்றி நீங்கள் கற்பனை பண்ணும்போதே உங்கள் மனசு ஒரு அமைதியாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது இது வேறு ஒரு உலகத்துக்கு உங்களை கனெக்ட் பண்ணும்.